ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியில் நாம் பார்க்க போவது மார்கழி மாதத்தில் வரும் அமாவாசை அன்று வருகின்ற அனுமன் ஜெயந்தியை பற்றிய சில தகவல்களைத்தான் நாம் இன்றைக்கு பதிவில் பார்க்க போகிறோம். ஆஞ்சநேயர் பிறந்த நாள் margazhi மாதம் அமாவாசை அன்று மூல நட்சத்திரத்தில் அவதரித்தவர் தான் இந்த ஆஞ்சநேயர். இவரது பெருமை ராமாயணத்தில் மட்டுமல்லாமல் பல புராணங்களிலும் உண்டுங்க. இதற்கு முக்கிய காரணம் வைணவத்தில் ராமபக்தனாகவும் சைவத்தில் சிவனாகவும் இருப்பதுதான் இதற்கு காரணங்க. எந்த இன்னலையும் எதிர்நோக்கும் அறிவையும் பலத்தையும் தைரியத்தையும் கொடுக்கிறவர் தான் இந்த அனுமன். ராமா அப்படின்னு சொல்கிற எல்லா இடத்துலையும் ஆஞ்சநேயர் இருப்பாருங்க. இவரது வழிபாட்டில் ராமநாம பஜனையும் செந்தூர பூச்சும் வெற்றிலை மாலையும் நிச்சயம் இருக்குங்க. இவரது சந்நிதியில் கூட துளசியே பிரதானங்க. anmanjayanthi அன்னைக்கு, அதாவது நாளைக்கு காலையில் நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் ஆஞ்சநேயரை நம்ம ஆஞ்சநேயர் திருவுருவப்படம் இருந்தால் சரி, இல்லைன்னா ஸ்ரீராமருடைய திருவுருவப்படம் இருந்தால் அந்த படத்துக்கு கீழே நீங்கள் அவருக்கு துளசி மாலை சாற்றி விட்டு நீங்கள் 2 நெய் தீபம் அகல் தீபம் ஏற்றிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு அவல் பொரி கடலை இது எல்லாமே இல்லைன்னா பசும்பால் நிவேதனம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வெண்ணெயை நீங்கள் ஒரு தட்டில் நைவேத்தியமாக வச்சுருங்க. அதுக்கப்புறம் கருப்பு உளுந்தில் நீங்கள் இந்த வெங்காயம் இதெல்லாம் சேர்க்காம மிளகு மட்டும் போட்டு நீங்கள் வடையாக செஞ்சு நீங்கள் அதையும் அனுமனுக்கு நீங்கள் நைவேத்தியமாக வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய பிரார்த்தனைகள் என்ன இருந்தாலும் அந்த அந்த விளக்கிற்கு முன் நீங்கள் அந்த ஜோதியை நீங்கள் அனுமனாக நினச்சி நீங்கள் இந்த பிரார்த்தனையை நீங்கள் செஞ்சுருங்க. அனுமனுடைய மூல மந்திரத்தையும் அனுமனுடைய காயத்ரி மந்திரத்தையும் நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு எல்லா விதமான சகல விதமான நன்மைகளும் நடக்குங்க. இப்போ அந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சொல்ல முடியாதவங்க இந்த பதிவில் இருந்து கேட்டு நீங்கள் அதை அப்படியே சொல்லுங்கள், அர்ச்சனை பண்ணுங்கள். இந்த அனுமன் ஜெயந்தியை கொண்டாடுறதால நமக்கு சகல மங்களங்களும் கிடைக்குங்க. அருகில் இருக்கிற பெருமாள் கோயில் போயிட்டு ஆஞ்சநேயருக்கு வடை மாலை சாற்றுங்க. அதுக்கப்புறம் முடியாதவங்க வெற்றிலை மாலை அணிவிச்சிட்டு வாங்க. அதுவும் முடியாதவங்க வெண்ணெய் வாங்கி ஆஞ்சநேயருக்கு நீங்கள் சாத்துங்க. இது எல்லாமே உங்களுக்கு நன்மை தரக்கூடியதுங்க. ஆஞ்சநேயரை அவருக்குரிய காயத்ரி மந்திரங்களை சொல்லி ஜபிக்கிறதால நவகிரக தோஷங்கள் எல்லாமே சரியாயிடும். குறிப்பாக அஷ்டம சனி இருக்கிறவங்க, ஜென்ம சனி நடக்கிறவங்க, ஏழரை நாட்டு சனி நடக்கிறவங்க, இது போல் எல்லா சனி தோஷங்களுக்கும் அதனுடைய கடுமை குறைஞ்சி நன்மை நடக்குங்க. அதற்கு இந்த பெருமாளுடைய அருள் ஆசீர்வாதம் நிச்சயமாக கிடைக்கணும். ஸோ உடல் வலிமையும் மனதைரியமும் நமக்கு இருக்கணும். அதுக்காக நீங்கள் இந்த மந்திரங்களை சொல்லி நாளைக்கு ஆஞ்சநேயரை பூஜை பண்ணுங்கள். நான் இப்போ அந்த மந்திரங்களை உங்களுக்கு சொல்கிறேன்.
அனுமன் காயத்ரி மந்திரம். ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமன் பிரச்சோதயாத். இதை நாளைக்கு நீங்கள் வந்து அனுமனுக்கு விளக்கேற்றிட்டு 108 தடவை நீங்கள் பிரார்த்தனை வச்சுட்டு சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை நிறைவேறும். அதே மாதிரி ஹனுமனுடைய மூல மந்திரம் ஹங் ஹனுமதே ருத்ராத்மஹே ஹுங்பட். இதையும் நீங்கள் வந்து நாளைக்கு காலையில் 108 தடவை வந்து நீங்கள் வந்து விளக்கேற்றிட்டு நெய் விளக்கேற்றிட்டு நீங்கள் வந்து அனுமனுக்கு முன்னாடி நீங்கள் சொல்லுங்கள். இல்லை கோவிலில் கூட நீங்கள் போய் சொல்லலாம். இதை உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் சனி தோஷத்துலேருந்து உங்களுக்கு வந்து நிவாரணம் கிடைக்கும். இது எதுவுமே எங்களுக்கு வந்து சொல்ல தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஓம் ஜெய் ஸ்ரீராம் இதை மட்டும் நீங்கள் சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஓம் வாயுபுத்ராய நமக இதையும் வந்து நீங்கள் வந்து 108 தடவை சொல்லலாம். இது எதுவுமே எங்களால் சொல்ல முடியலன்னு நினைக்கிறவங்க ஸ்ரீராம ஜெயம் இதை மட்டுமே வந்து நீங்கள் 108 தடவை சொல்லலாம். அப்படியும் இல்லாதவங்க ராம் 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 இப்படி கூட சொல்லி வந்து 108 தடவை நீங்கள் வந்து அனுமனுக்கு வந்து நீங்கள் வந்து பூஜை பண்ணலாம். என்ற இந்த நல்ல தகவலோட இன்றைய பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.